கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். எங்கள் வீட்டில் இன்வெர்டர் இருக்குது, கரண்ட்டு போயிடுச்சுன்னா ஒர்க் ஆக மாட்டேங்குது இன்வெர்டர் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த இன்வெர்டர் புதுசாக போட்டு 6 மாதம் தான் ஆகுது. போட்ட புதுசில் கரெக்டாக தான் ஒர்க் ஆயிருந்தது. இப்போ ஒரு மாதம் 1.5 மாதமாக வந்து ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நான் போய் அந்த வீட்டில் செக் பண்ணியிருந்தேன். இன்வெர்டரில் fault இருக்குது, டிஸ்பிளே எதுவும் தெரியல. பேட்டரி செக் பண்ணால் பேட்டரி சுத்தமாக சார்ஜ் இல்லை. அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தேன் இன்வெர்டர் பாக்ஸில் fault இருக்குன்னு, உடனே நீங்கள் போய் சரி பண்ணி மாட்டிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். எங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது, நீங்களே சர்வீஸ் பண்ணணும்னா சர்வீஸ் பண்ணி தந்து மாட்டிடுங்க அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். நான் அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தேன், வாங்கி 6 மாதம் தான் சொல்கிறீங்க, இன்வெர்டர்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டியோ வாரண்டியோ 1 இயர் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வாங்கும்போது கேரண்டி கார்டும் அந்த பில்லு கொடுத்துருப்பாங்க சார், அதை எடுங்க சார்னு சொன்னேன். அது எங்கே வச்சுருக்கேன்னு தெரியலன்னு சொல்லிட்டார் அந்த கஸ்டமர். அதுக்கப்புறம் தேடி அந்த பில்லு கேரண்டி கார்டெலாம் எடுத்துட்டாங்க. டோல் ஃப்ரீ நம்பரை ஃபோன் பண்ணி அந்த கம்பெனிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அவங்களே அந்த கம்பெனிக்காரங்களே வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க வீட்லேயே. இது 1 இயர் ஐட்டம் பல்ப் வாங்குறீங்க இல்லை ஸ்டெப்லைசர் வாங்குறீங்க அப்படின்னும் போது அந்த கம்பெனி பில்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன ப்ராப்ளம்னா அவங்களே சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வாங்குகிற பொருளுக்கு 6 மாதமோ ஒரு வருஷமோ எவ்வளோ நாள் வந்து கேரண்டி வாரண்டி கொடுக்குறாங்களோ அதுக்குள்ளே fault ஆகிடுச்சுன்னா அந்த கம்பெனிக்கே ஃபோன் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அதை பண்ணுறதே இல்லை. நேற்று ஒரு கஸ்டமர் ஃபேன் மாட்டணும்னு சொல்லியிருந்தார் புதுசாக. அந்த ஃபேனை மாட்டி முடித்த உடனே அந்த பில்லும் கேரண்டி கார்டும் அந்த பாக்ஸ்லேயே இருந்தது. சார் அதை பத்திரமா எடுத்து வைங்க சார், எதனா fault ஆச்சுன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே கம்பெனிக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா வீட்லேயே வந்து சரி செஞ்சு கொடுத்துருவாங்க அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தேன். எங்கே சார் வாங்கும் போது வாங்கிடுறோம் அந்த பில்லெல்லாம், அதுக்கப்புறம் நம்ம தேடும்போது கிடைக்கவே மாட்டேன் சார் அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். சரின்னு அந்த பில்லையும் கேரண்டி கார்டையும் நான் வாங்கி ஒரு கவரில் போட்டு சுற்றி டேப் அடிச்சுட்டு அந்த ஃபேனை மாட்டி விட்டு அந்த ஃபேனோட மேல் கப்பில் போட்டு அப்படியே மேலே கப்பை தூக்கி விட்டேன். ஒரு வருஷத்துக்குள்ளே எதனா fault ஆச்சுன்னா அந்த கப்பில் இருக்க அந்த கேரண்டி கார்டும் பில்லும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் சொல்லிட்டேன். நீங்களும் ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா கேரண்டி கார்டும் பில்லும் வந்து அந்த பொருள் மேலேயே ஒரு கவரில் போட்டு சுற்றி செல்லோடேப் அடித்து அதிலே ஒட்டி வச்சிட்டிங்கன்னா கேரண்டி பீரியடுக்குள்ளே ஏதோ fault ஆகிடுச்சுன்னும் போது அந்த பில்லையும் கேரண்டி கார்டும் எடுத்து கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி LED bulb, false ceiling light, இந்த பொருள்லாம் கேரண்டி பீரியட் வந்து டேட்டு போட்டு வாங்க. அந்த பொருள் மேலே ஏதோ fault ஆகிடுச்சுன்னும் போது மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.